நித்தியானந்தம் ஜெயராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியா எண்ணூர் பகுதியில் பாத்தீங்கன்னா முன்னதாக எண்ணெய் கழிவு கலந்தது, இப்போ வந்து வாயு கழிவு வந்து வெளியே வெளியேறி இருக்கு. இதனால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் துரிதப்படுத்த வேண்டும் சார்?
அங்க வட சென்னை மக்கள் மேல ஒரு போதுமான மரியாதை கிடையாது. அது ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடம். ஏன்னா தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து அங்க தொழிற்சாலைகள் அமைந்ததிலிருந்து அங்க இருக்கக்கூடிய சூழல் மாசுகேடு பிரச்சனைகளை பத்தி அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. போன வருஷம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சிபிசிஎல் ரிஃபைனரியில இருந்து கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு கேஸ் கசிவு நடந்து அங்க வந்து அழுகின முட்டை நாட்டம் சொல்லிட்டு திருவொற்றியூர் மாதவரம் வரைக்கும் அந்த இது காத்து போக்குல அது வந்து அந்தந்த இடங்கள் பரவிட்டு இருந்துச்சு. எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற எடுத்த நடவடிக்கை எல்லாமே ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையா மட்டும் எடுக்கப்பட்டதே தவிர இந்த தொழிற்சாலைகளை கட்டுப்படுத்த கருத்து கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கை இது இது இந்நாள் வரைக்கும் எடுக்கப்படல. ஸோ ஒரு ஒரு கச்சா எண்ணெய் கசிவு நடந்துச்சுனாக்கா அந்த கச்சா எண்ணெய் கசிவு வந்து சுத்தம் செய்யறோம் அப்படின்றது அந்த அது கண்ணுக்கு படுற கச்சா எண்ணெய் போகிற வரைக்கும் வேலையை செஞ்சுட்டு இயல்பு நிலை, இந்த இயல்பு நிலைங்கிற ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு வார்த்தையாயிடுச்சு. ஏன்னா அந்த இயல்பு நிலை இப்ப திரும்பி அந்த இடத்துல இருந்து எப்படா இந்த கசிவு நடக்கும் அப்படின்ற ஒரு நிலைக்கு போறதுதான் இயல்பு நிலைன்னு சொல்றாங்க. சோ இதை வந்து மாத்தணும்னாக்கா அரசு மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு போதுமான ஒரு மேன் பவர் திறன், அதாவது ஹியூமன் ரிசோர்சஸ் அங்க வந்து ஸ்டாஃப் போறாம இருந்துச்சுனாக்கா அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பாக்கம் ஒண்ணு இருக்கணும். வட சென்னைக்கு வந்து நம்ம வந்து அதிகமான ஒரு கவனம் கொடுத்து இனிமே அந்த இடத்துல வந்து இன்னும் அதிகமான அபாயகரமான தொழிற்சாலைகளோ மற்ற ஆக்டிவிட்டிஸோ வராம இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து இன்னும் ஒரு சுகாதாரத்தோட கண்ணோட்டத்துல அதை வந்து மறுசீரமைக்கக்கூடிய ஒரு பணிகள் வந்து ஒரு போர்க்கால நடவடிக்கையா எடுக்க வேண்டியது.
அதே போல திரு நித்யானந்தம், இந்த அமோனியா கேஸ் அப்படிங்கிறது லீக் ஆகுறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
அது அமோனியா கேஸ் அப்படின்றதுதான் எனக்கு அப்படி அப்படின்றது எனக்கு தெரியாது. அது அவங்க சொல்லிருக்காங்களா, அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா, யார் பண்ணாங்கன்னு அப்படின்னு தெரியாது. அமோனியா கேஸோட ஒரு இது தாக்கத்தினாலே இப்போ வந்து உங்களுடைய ரிப்போர்ட்டர் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு இருக்குனாக்கா அதோட அளவு காற்றுல இருக்கக்கூடிய அளவு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அமோனியா கேஸோட தன்மை எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப குறைஞ்ச அளவுலயே உங்களுக்கு வாடை தெரிய ஆரம்பிக்கும். அப்ப இந்த வாடை தெரிய ஆரம்பிக்கிற அளவுல வந்து உங்களுக்கு உடம்ப ரொம்ப மோசமா தாக்காது, ஓரளவுக்கு மூக்குல வந்து கொஞ்சம் உறுத்தல் அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா இது ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இருந்திருக்குனாக்கா நிறைய நிறையவே கசிஞ்சிருது, நிறையவே வந்து பரவி இருக்கு அப்படின்றதுதான் உணர முடியுது. இது இது வந்து உங்களுக்கு இந்த குறிப்பா இந்த சுவாச குழாய்கள்லயும் உங்களோட நுரையீரல்லையும் உள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸை வந்து தாக்கல் ஏற்படுத்தி நீண்ட கால விளைவுகளும் இருக்கும். ரொம்ப அதிக அளவு எடுத்தோம்னாக்கா அது வந்து ஒரு ஆளே கொல்ற அளவுக்கும் ஒரு தா ஒரு வீரியம் அதுக்கு உண்டு. ஆனா சாதாரணமா அந்த அளவுக்கு போற மாதிரி ஒரு சம்பவம் வந்து ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த சம்பவத்தை பத்தி எனக்கு எப்படின்னு தெரியல. அமோனியா கேஸ் ஆனாலும் எனக்கு வந்து யாரும் ஒரு ஆள் ஆக்கப்பூர்வமா இதுல சொல்லலை. ஏன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே போலீஸ் கூட மட்டும்தான். மாசு கட்டுப்பாடு வாரியத்தோட அதிகாரிகள் யாரும் அங்க போயிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா எனக்கு இன்னும் தகவல் இல்லை. உங்களுக்கு இருந்தா சொல்லுங்க.
திரு நித்யானந்த், அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா மக்களுக்கு இந்த மாதிரியான ஹசார்டஸ் வரும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த கேஸ் லீக்கான எத்தனை நாட்கள் அந்த மாதிரி அந்த பகுதியில இருக்க முடியாத சூழல் இருக்க வாய்ப்பு இருக்கு?
இல்ல, அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் வந்து காற்றுல ஏற்படக்கூடிய மாசுலையும் நீர்ல ஏற்படக்கூடிய மாசுக்கும் வித்தியாசம் இருக்குது. காற்றுல ஏற்படக்கூடிய மாசு காற்றே வந்து மற்ற இடங்களுக்கும் எடுத்துட்டு போயிட்டு போற வழியில அதை நீர்த்து போக வச்சு அதோட வீரியம் குறைஞ்சு பெரிய பிரச்சனை இல்லாம இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த அந்த மாசோட ஆதாரத்தை நம்ம மூடியாச்சுன்னா அந்த இடம் வந்து திரும்பி ஒரு தற்காலிகமா, அதாவது இதை வந்து நீண்ட கால தீர்வு ஏற்படுத்துற வரைக்கும் அது ஒரு பாதுகாப்பான ஒரு இடமா தான் இருக்கும். ஸோ அதனால இப்போ வந்து அந்த மாசு ரெண்டு மணிக்கு நடந்துச்சு, அந்த கசிவு ரெண்டு மணிக்கு நடந்துச்சு, காற்று கசிவு ரெண்டு மணிக்கு நடந்துச்சு, ரெண்டு இருபதுக்கு அது மூடப்பட்டதுனாக்கா அதுக்கப்புறம் பாதுகாப்பு நிலை திரும்பி வரும்.
அதே போல திரு
அந்த மாதிரி பயப்படுறதுக்கு அவசியம் இல்லை.
திரு நித்யானந்த், அதே போல இப்போ அரசுகள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்னென்ன துரித நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு முன்னாடி சொல்லியிருந்தீங்க. நிறுவனங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க என்ன மாதிரியான பிரிகாஷன்ஸ்லாம் அவங்க எடுத்திருந்திருக்க வேண்டும்?
நிறுவனங்கள்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எடுக்க வைக்கிறதுக்கு யாருமே இல்லையே, ஏன் அவங்க எடுக்கணும்? இது வந்து அங்க பெரிய குப்பம் மீனவ மீனவ கிராமத்தோட ஒரு மீனவர் வந்து எங்கிட்ட இன்னைக்கு காலையில பேசும்போது, இன்னைக்கு மத்தியானமே அங்க வந்து அந்த குழாயில வந்து ஃபிட்டிங் பண்றவங்க அந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான். அவங்க சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி கொப்பளிச்சுட்டு வந்துட்டு இருக்குது, அந்த பைப்பு வந்து ரொம்ப ரொம்பவே பழ பழமையான பைப்பு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப்பு, இது எப்பதான் என்னவா என்னதான் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் சொன்னதா அவர் எங்கிட்ட சொன்னாரு. ஸோ அப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த நிறுவனம் அது வந்து ஒரு ஏன் இப்ப செலவு பண்ணணும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பாங்க போல இருக்குது. ஆனா அந்த முடிவு வந்து அவங்க வந்து ஒரு வணிக கண்ணோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு முடிவை நம்ம வந்து ஒரு பாதுகாப்பு கண்ணோட்டத்துல, சூழல் பாதுகாப்பு, உடல்நிலை, சுகாதார பாதுகாப்பு கண்ணோட்டத்துல அரசோட அமைப்புகள், மாசு கட்டுப்பாடு வாரியமா இருக்கலாம், இல்லாட்டி இந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரிஸ் சொல்லக்கூடிய தொழிலாளர்களோட பாதுகாப்புக்கு அமைக்கப்பட்ட ஒரு துறையா இருக்கலாம். இவங்க வந்து அங்க போயிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணி இவங்களுக்கு ஓகே சர்டிபிகேட் கொடுத்தாதான் இவங்க ஓட முடியும். அப்ப நீங்க கொடுத்த ஓகே சர்டிபிகேட் பொய்யானது, ஒழுங்கா நீங்க வேலை செய்யாம அவங்களுக்கு நீங்க பாஸ் லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க. சோ அப்போ இவங்களை வந்து பொறுப்பாக்குறதுக்கு வழிகளே இல்லையே.
இந்த இந்த அதிகாரிகளுக்கு போய் செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயம், உங்களோட லைசன்ஸ் நாங்க ரெனியூ பண்றோம் அப்படின்னு செஞ்ச ஒரு இது வந்து மக்களுக்கு ஒரு தவறான ஒரு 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 ஆஸ்வாசத்தை கொடுக்குது. ஓஹோ, இந்த ஃபேக்டரி வந்து ஓடிட்டு இருக்குதுனாக்கா மாசு கட்டுப்பாடு வாரியம் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால நம்ம பாதுகாப்பா வீட்டுல இருக்கலாம். ஆனா அது வந்து ஒரு பொய் ஆயிடுது. அப்போ அந்த அதிகாரிகள், இதுக்கு லைசன்ஸ் கொடுத்த அதிகாரிகளும் நீங்க என்ன செய்றீங்க? சிபிசிஎல்ல லைசன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த அபாயகரமான கழிவுகளை கையாளுறதுக்கான ஒரு லைசன்ஸை கொடுத்து அவங்கள வந்து இந்த மாதிரி இயங்க விட்டது, பாதுகாப்பு இல்லாம இயங்க விட்டதை, அது வந்து ஒரு மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரி, ஒரு ஃபேக்டரி இன்ஸ்பெக்டரேட் அதிகாரி, இவங்களா தானே இருக்கணும். அவங்கள நம்ம பொறுப்பாக்குறதுக்கு வழி கிடையாது.
நிச்சயமாக
என்ன கசிவு நடந்துச்சுனாக்கா என்ன கசிவு சுத்தம் செய்யறோம், கேஸ் கசிவு நடந்துச்சுனாக்கா அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறோம், இயல்பு நிலை திரும்பி வந்துருச்சு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு ஆறுதல் கொடுக்குறோம். ஆனா இயல்பு நிலையில திரும்பி நாளைக்கும் இதே போல ஒரு சம்பவம் நடக்காதுன்ற என்ன ஒரு வாக்குறுதி நீங்க கொடுக்க முடியும்?
நிச்சயமாக திரு நித்யானந்த், இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. தொடர்ந்து நமது செய்தியாளர் களத்தில் இருக்கிறார். அவரிடம்.